இந்தோனேஷியா பகுதியை ஆண்ட ஸ்ரீ விஜய மன்னர் சூளாமணிவர்மன் சோழ நாட்டுல ஒரு புத்த விகாரம் கட்டணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்கு சில தூதுவர்களை சோழ நாட்டுக்கு அனுப்பி ராஜராஜ சோழன் கிட்ட ஆதரவு கேட்க அனுப்புறாரு. இதுக்கு ராஜராஜ சோழன் ஒத்துக்கிட்டு இந்த புத்த விகாரத்துக்காக ஆனைமங்கலம்ங்கிற ஊரை தானமா கொடுக்கறாரு. இந்த நிலதானத்தை நடைமுறைப்படுத்த ராஜராஜ சோழன் ஒரு சாசன ஓலை அனுப்புறாரு. மன்னரோட உத்தரவை ஊர்ல இருக்கிற அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து செயல்படுத்துறாங்க. கடைசியில இந்த புத்த விகாரம் நாகப்பட்டினத்துல ரொம்ப பெருசா கட்டப்படுது. அதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் இறந்துடுறாரு. ஆனா அவர் கொடுத்த தானத்துக்கு ஆதாரமா ஓலை மட்டுமே இருக்கு. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த ராஜேந்திர சோழன் ஓலையில இருந்த எல்லாத்தையும் ஒரு பெரிய செப்பேடுல போட்டு கொடுக்கிறாரு. இதுதான் ஆனைமங்கலம் செப்பேடு. இந்த 1000 வருஷ பழமையான பொக்கிஷத்தை நேர்ல பார்க்க தான் நான் நெதர்லாண்ட்ஸ்க்கு வந்திருக்கேன். பல மாதம் கஷ்டப்பட்டு இந்த அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு. என்னோட அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்துட்டு இருந்த நேரத்துல லைப்ரரியில உள்ள புக்ஸை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு அங்க இருந்த ஸ்பெஷல் கலெக்ஷன் செக்ஷனுக்கு வர சொல்லி அழைப்பு வந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல 1000 வருஷம் பழமையான சோழ பொக்கிஷத்தை பார்க்க போறோம்னு தெரிஞ்ச உடனே நெஞ்சு படபடக்க ஆரம்பிச்சது. ஒரு டேபிள்ல அந்த பிரம்மாண்ட பொக்கிஷத்தை எனக்காக தயாரா வச்சிருந்தாங்க. 1000 வருஷம் பழமையான சோழ பொக்கிஷம். உள்ள நுழைஞ்சதும் அது மொத தடவை என்னோட கண்ணுல பட ஏதோ இனம் புரியாத சந்தோஷம். எத்தனை நாள் கனவு. என் கண்ணுல நீர் வழிய கொஞ்ச நேரம் கண் இமைக்காம அதையே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஏடா வாசிக்க ஆரம்பிச்சேன். இந்த செப்பேடுல மொத்தம் 21 ஏடுகள் இருக்கு. மொத 5 ஏடுகள் சமஸ்கிருதத்திலையும் மீதி 16 ஏடுகள் தமிழ்லையும் இருக்கு. 14 இன்ச் நீளமும் 5 இன்ச் அகலத்தோட கிட்டத்தட்ட 30 கிலோ எடை கொண்டது. எல்லா ஏடுலையும் சைடுல ஓட்டை போட்டு ஒரு பெரிய வளையத்துல கோர்க்கப்பட்டிருக்கு. இந்த வளையத்துக்கு மேலதான் லட்சினைன்னு சொல்லப்படுற சோழ அரச முத்திரை இருக்கு. சாதாரண சீல் இல்ல, பிரம்மாண்டமா புடைப்பா செதுக்கப்பட்டிருக்கு. இத பார்த்த உடனே புலி கண்ணுல பட்டிருக்கும். ஆனா இது போக இன்னும் நிறைய இருக்கு. ஒவ்வொன்னா பார்ப்போம்.
புலி சோழர்களோட சின்னத்தை குறிக்குது. வால் முன்னோக்கி இருக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கு. பக்கத்துல ரெண்டு மீன்கள் இருக்கு. இது பாண்டியர்களை குறிக்குது. இது போக வேற ஏதாச்சும் தெரியுதா? நிறைய பேருக்கு கண்ணுல படாத ஒரு விஷயத்தை காட்டுறேன். சேரர்களோட சின்னமான வில் காட்டப்பட்டிருக்கு. என்னங்க சோழர்களோட செப்பேடு, ஆனா மூவேந்தர்கள் எல்லாரையும் குறிப்பிடுதுன்னு நீங்க யோசிக்கலாம். மேல பாருங்க, ஒரு கொற்ற குடை இருக்கு. மூணு ராஜ்யங்களையும் ஒரே குடைக்கு கீழே சோழர்கள் கொண்டு வந்ததை குறிக்குது. ரெண்டு சைட்லயும் மங்கள சின்னமா குத்து விளக்குகள் தீபத்தோட இருக்கு. வெண் சாமரங்கள் இருக்கு. எவ்வளவு அற்புதம் பாருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சுத்தி ஏதோ எழுத்துக்கள் இருக்கிற மாதிரி தெரியுதா? இது என்னதுன்னு பார்ப்போம்.
ராஜத் ராஜன்ய மக்குட ஸ்ரேணி ரத்னேஷு சாசனம் ஏதத் ராஜேந்திர சோழஸ்ய பரகேசரி வர்மணக.
இது முழுக்க முழுக்க கிரந்தத்துல எழுதியிருக்கு.
ராஜத் ராஜன்ய மக்குட ஸ்ரேணி ரத்னேஷு சாசனம் ஏதத் ராஜேந்திர சோழஸ்ய பரகேசரி வர்மண.
இதுல என்ன சொல்றாங்கன்னா, அரசர்களோட மகுடங்கள்ல ரத்னமா திகழக்கூடிய இந்த சாசனம் பரகேசரி வர்மனான ராஜேந்திர சோழனோடது. என்ன மாதிரி இருக்கு பாருங்க. மாமன்னர் ராஜேந்திர சோழனோட அரச முத்திரை. இப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன். சோழர்கள்னு சொல்லணுமா இல்ல சோழர்கள்னு சொல்லணுமான்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். அந்த காலத்துல சோழர்கள் அவங்கள சோழர்கள்னு சொல்லிக்கிட்டாங்களா இல்ல சோழர்கள்னு சொல்லிக்கிட்டாங்களாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? தமிழ்ல ச அப்படிங்கிற எழுத்து ச ச ஷன்னு எப்படி வேணா வரலாம். ஆனா கிரந்த எழுத்துக்கள்ல சங்கிறது வேற, சாங்கிறது வேற. இங்க என்ன எழுதியிருக்கு பாருங்க.
ஏதத் ராஜேந்திர சோழஸ்ய பரகேசரி வர்மணக.
சோழசிய கிரந்த சோ போட்டிருக்கு, சோ இல்ல. அவ்வளவுதான். சோழர்கள் இல்ல, சோழர்கள் தான் கரெக்ட். ஆதாரத்தோட நிரூபிச்சாச்சு. இப்போ இதை தள்ளி வச்சிருவோம். இந்த லட்சணையோட டயமீட்டர் 11.5 சென்டிமீட்டர். இது மொத்தமும் ஒரு அழகான தாமரை பீடத்துல இருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க. அரச முத்திரைனா இப்படிதான் இருக்கணுங்கிற மாதிரி 1000 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ரத்னேஷு சாசனம் ஏதத் ராஜேந்திர சோழஸ்ய பரகேசரி வர்மணக.
சரி, இப்போ இதை எனக்கு பார்க்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் நேர்ல பார்த்த ஒரு அனுபவம் கிடைக்கணும்ல. அதுக்காக இத போட்டோகிராமெட்ரிங்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி உங்க பக்கத்துல கொண்டு வர போறேன்.
ராஜேந்திர சோழன் கைப்பட கொடுத்த 1000 வருஷ பொக்கிஷம் உங்க கண்ணு முன்னால. இதுதான் முதல் பிளேட். சமஸ்கிருதத்துல இருக்கு, கிரந்தம் ஸ்கிரிப்ட்ல எழுதப்பட்டிருக்கு. இந்த செப்பேடோட சமஸ்கிருத பகுதியில என்ன எழுதியிருக்குன்னா, சோழ வம்சாவளி முழுசையும் அவங்க பெருமைகளோட பதிவு செய்யப்பட்டிருக்கு. முதல்ல புராண அரசர்களை காட்டுறாங்க. சூரிய குலத்தை சேர்ந்த சோழர்களோட வம்சாவளியில முதலாவதா சூரியன். அதுக்கப்புறம் நிறைய புராண அரசர்கள் காட்டியிருக்காங்க. இதுல சோழன் அப்படின்னு ஒரு அரசன் இருந்ததாவும் இவர் பேரை தான் அதுக்கப்புறம் வந்த அரசர்கள் ராஜ்யத்தோட பேரா வச்சுக்கிட்டதா போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரச பட்டமான பரகேசரி ராஜகேசரிங்கிற பேர்லயே 2 மன்னர்கள் இருந்ததா குறிப்பிருக்கு. அதுக்கப்புறம் முற்கால சோழ மன்னர் கரிகால சோழனை குறிப்பிடுறாங்க. இவர் தான் கல்லணைங்கிற டேம கட்டினாருன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவர் காவிரிக்கு கரை எடுத்தார் அப்படின்னு தான் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் பிற்கால அரசர்கள் விஜயாலய சோழன்ல ஆரம்பிச்சு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வரைக்கும் அவங்க பெருமைகளோட சொல்லுது. இந்த செப்பேடு நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவு உதவியா இருக்கு பாருங்க.
We wanted to make sure that there is good relationship between the Chola kingdom and also the Southeast Asian Srivijaya.
Srivijaya,
இப்போ தமிழ் பகுதிக்கு வருவோம். இதுல என்ன எழுதியிருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ இதுல கொஞ்சம் உங்களுக்கு வாசிச்சும் காட்டுறேன்.
ஸ்வஸ்தி ஸ்ரீ கோனேரின்மை கொண்டான் க்ஷத்ரிய சிகாமணி வளநாட்டு.
ஸ்வஸ்தி ஸ்ரீ கோனேரின்மை கொண்டான் சத்ரிய சிகாமணி வளநாட்டு பட்டின கூற்றத்து நாட்டார்க்கும். கிடாரத்தரையன் சூளாமணி பன்மன் நாகப்பட்டினத்தை எடுப்பிக்கின்ற சூளாமணி பன்ம விகாரத்து பள்ளிக்கு. இங்க பாருங்க, ஆனைமங்கலம்னு போட்டிருக்கு. இதுல ராஜராஜ சோழனோட மெய்கீர்த்தி போட்டிருக்கு. திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை போண்டமை மனக்கொள. எவ்வளவோ விஷயம் பார்த்துட்டோம். ஆனா நம்ம ஆனைமங்கலம் செப்பேடு இங்க எப்படி வந்துச்சு?
டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில வேலை பார்த்த புளோரண்டியஸ் கேம்பர்னு ஒருத்தர் இதை நெதர்லாண்ட்ஸுக்கு 300 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்காரு. தஞ்சாவூர்ல கொடுக்கப்பட்ட இந்த செப்பேடுக்கு இன்னைக்கு இருக்கிற பேரு லெய்டன் காப்பர் பிளேட்ஸ். முதல்ல இப்படி கூப்பிடுறதை நிறுத்தணும். ஏன்னா இதுக்கு சோழர்கள் வச்ச பேரே ஆனைமங்கலம் செப்பேடு. என்ன ஆதாரம்னு கேட்டீங்கன்னா இந்த லட்சினைக்கு பின்னால என்ன போட்டிருக்குன்னு பாருங்க.
ஆ நை ம இங்கலம் ஆனைமங்கலம்.
சரி, ஆனைமங்கலம் செப்பேடுகள் பத்தி முழுசா சொல்லிட்டேன், காட்டிட்டேன். இப்போ ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. லெய்டன்ல சோழர் செப்பேடுகள் ஒன்னு இல்ல ரெண்டு இருக்கு. என்னது ரெண்டா? என்னங்க சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? ஆனைமங்கலம் செப்பேடு வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட 75 வருஷத்துக்கு அப்புறம் சோழ நாட்டை குலோத்துங்க சோழன் ஆட்சி பண்றாரு. அப்போ கடாரத்தரசரோட தூதுவர்கள் ரெண்டு பேரு அவரை பார்க்க வர்றாங்க. விகாரத்துக்கு கொடுக்கப்பட்ட நிபந்தம் நடுவுல இருக்கிற காணியாளர்கள்னால தடைப்படுது. அதனால அவங்கள நீக்கி நாங்களே அதை நிர்வகிக்க உத்தரவு கொடுக்கணும்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் ஒத்துக்கிட்டு புதிய செப்பேடு வழங்குறார். எதுவும் இங்க பாதுகாக்கப்படுது. இதுக்கு பேரு லெய்டன் ஸ்மாலர் பிளேட்ஸ். குலோத்துங்க சோழனோட அரச முத்திரையோட இருக்கு.
சபா சூடா ரத்னாய ஷாசனம் ஸ்ரீ குலோதுங்க சோழஸ்ய ராஜ கே.
வெறும் 3 பிளேட்ஸ் மட்டுமே இருக்கு. ஆனா எல்லாமே தமிழ்ல இருக்கு. கோவி ராஜகேசரி பன்மரான சக்கரவர்த்திகள் ஸ்ரீ குலோத்துங்க சோழதேவர். இவ்வளவு நேரத்துல என்னோட எக்ஸைட்மெண்ட் கொஞ்சம் கூட தணியல. ஆனா அதுக்குள்ள என்னோட அப்பாயின்மெண்ட் முடிஞ்சு.